என்னம்மா சோகமாக இருக்கு?
ஆமாம், பாப்பா ஸ்கூலுக்கு லேட்டாக அனுப்பிச்சிட்டிங்களே.
ஏம்மா தண்ணி வைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சுமா, நான் என்ன பண்ணிட்டோம்?
ஏங்க எல்லா வேலையும் நானும் பார்க்கணும். தண்ணி காயவே 15 நிமிஷம் ஆகுது. அப்புறம் ஹெட் மாஸ்டர் திட்டி வெளியே நின்றுருக்கா இன்னைக்கு.
சரி, என்னதான் சொல்யூஷன் இதுக்கு?
சொல்யூஷன் இருந்தால் ஓகே தான்.
ஏங்க சொல்யூஷன் எங்கிட்ட கேளுங்க.
பார்க்கலாம்
என்னங்க கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டு அது காந்தி பார்க் ஏரியால இருந்துட்டு சுடுதண்ணிக்காக இவ்வளவு புலம்பிட்டு இருக்கீங்க.
ஏங்க சார்
ஒரே சொல்யூஷன் தான் மிஸ்டர் ஷாட்டுங்க. நம்மகிட்ட வெறும் 1100 ரூபாயில இருந்து மாடல் ஸ்டார்ட் ஆகுது. நாளையில இருந்து நீங்க கரெக்ட் டைமுக்கு ஸ்கூல்ல விட்டுலாங்க பாப்பாவை.
ஸ்கூலுக்கு ஒரு நிமிஷம் தண்ணி வந்துடும்.
அதுக்கு நான் கேரண்டிங்க. 10 செகண்ட் ஒரு 50 செகண்ட் வெயிட் பண்ணலாங்களே சுடுதண்ணிக்கு.
கண்டிப்பாங்க சார், போதுங்க.
தாராளமாங்க. நம்மகிட்ட மாடல் இருக்குதுங்க. வாங்க இப்பயே நீங்க வாங்கிட்டு போங்க. அருமையான ப்ராடக்ட் இருக்குதுங்க. வாங்க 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 இப்பயே பார்த்தலாம்.
பாருங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்.
வேங்க பழத்தை வாங்கிட்டு போலாம் வாங்க. சார் இந்த பிரச்சனை இவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அதே பிரச்சனை தாங்க. ஜஸ்ட் 1100 ரூபாயில இருந்து நம்மகிட்ட மாடல் இருக்குங்க. 1300 ரூபாய்ங்க, 1600 ரூபாய். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அமேஸ்ங்கிற மாடலுங்க. மிஸ்டர் ஷாட்ல அதிகமாக சேலான ப்ராடக்ட்ல இருக்காங்க. அமேஸ் அப்படிங்கிற மாடல் ஃபுல்லுமே ABS food grade பிளாஸ்டிக்ல நம்ம பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா விக்ரம் ப்ரோ வின்னர் அப்படிங்கிற மாடலுங்க. ஃபுல்லா பாலி கார்பனேட் பிளாஸ்டிக், உங்களுக்கு தீ பிடிக்காது, உடையாது. இந்தியாலேயே the best product அப்படின்னா நம்ம இந்த மாடல் வந்து சொல்லாங்க. விக்ரம் ப்ரோ வின்னர் அப்படிங்கிற மாடலுங்க. மிஷின்லேயே சுவிட்ச் வந்துரும். ஓவர்லோட் வச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிருங்க. டபுள் தெர்மோஸ்டாட் வந்துருங்க. தண்ணியிலையும் ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆகிறதுக்கு. ஹீட்டிங் எலமெண்ட் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டீங்கன்னா போதும். ஸோ சுவிட்சை போட்டு 15வது செகண்ட்ல இருந்து நான் ஸ்டாப்பா சுடுதண்ணி வந்துட்டு இருக்கும். உங்க வீட்லயும் பாப்பா கரெக்டான டைமுக்கு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா ஒரே ஒரே சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஷாட் தாங்க. ஸோ இமீடியட்டா ஆர்டர் பண்ணுங்க. mistershot.co.in நம்மளோட வெப்சைட்ல போய் நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா 2ல இருந்து 3 நாளா இமீடியட்டா உங்க கையில ப்ராடக்ட் கிடைச்சிரும். இமீடியட்டா யூஸ் பண்றதுக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. வேற எந்த டவுட்னாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இமீடியட்டா ஆர்டர் பண்ணுங்க.
Thanks sir, கரெக்டான டைம்ல வந்தீங்க.
ரொம்ப thanks. ரொம்ப சந்தோஷங்க.
இப்போ நான் வீட்டுக்கு போய் இன்ஸ்டால் பண்ணிட்டு எப்படி ஒர்க் ஆகுது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க.
Thank you.
Thank you.